புகாரி ஒரு அழகான செய்தி, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கு. இதெல்லாம் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்திகள். மந்திரித்தது, பிறருக்கு மந்திரிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்தது, இவைகள். இது என்ன செய்தி என்று சொன்னா, ஒரு குரூப் வந்து சஹாபாக்கள் நபித்தோட ஒரு பிரயாணம் போறாங்க. போற நேரத்துல இவங்க ஒரு அங்க உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள மக்கள்கிட்ட போய் விருந்து கேட்குறாங்க, ஏதாவது சாப்பாடு தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது போங்கன்ட்டாங்க. அதில் என்னது கிடைக்காதுன்ட்டாச்சு. கிடைக்காத உடனே இவங்க ஒரு பக்கம் போய் வேற இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த டைம்ல பார்த்து இங்க என்ன செஞ்சிருன்னு சொன்னா, ஒரு thel என்ன செஞ்சுட்டு அவரை கொட்டிச்சு. கொட்டின உடனேயே இந்த குரூப்ட ஏதோ அறிவிக்குமோ இது சம்பந்தமாக என்று ஓடி என்ன செய்றாங்க, அங்க வராங்க. வந்து சொல்றாங்க, இன்ன சையீத் அல் கௌமி சலீம், எங்கள கிராம தலைவர் இருக்கிறாரே அவர் நல்ல பாதுகாப்பா இருக்கிறாரு அப்படின்னா. அரபுல வந்து சலீம் என்ற வார்த்தையை வந்து ஆள் குணமாகிட்டாருன்னு அர்த்தம். இப்ப நடந்துக்கிற thel கொட்டிக்கிற குணமாகி ஆகிறாரு இல்ல. ஆனா அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நல்ல வார்த்தையை சொல்றது. அதாவது லதீகன்னு சொல்லாம, கொத்தப்பட்டு துடிச்சுக்க நிற்கிறாருன்னு சொல்லாம, இப்ப நம்ம வந்து எப்படி சொல்லுவோம், போனோன்னு ஆள் இப்ப போற லெவலில் இருக்கிறார் வாங்கன்றது. அப்படின்னா என்ன, முடிஞ்சுது. நம்ம எதிர்பார்க்கறதே என்னது, சாத்தியப்பட வாய்ப்பு இல்லை, வந்து பாருங்க இதுக்கு பொழைச்சா பொழைக்கட்டும் என்னது, இந்த மாதிரியான ஒரு மெத்தட்ல தான் என்ன செய்யும் நம்மளோட வசனம். அவர் வந்தோடனே எப்படி சொல்றாருன்னா, இன்ன சையீதுல் கௌமி சலீம், எங்களை கோத்திர தலைவர் வந்து நல்லா என்ன செய்யறாரு இருக்கிறார். அப்ப சலீமண்டா அந்த அவங்க விளங்கி கொள்வாங்க thel கொத்திருக்கேன்னு சொல்லி. சலீமன்னா விளங்கி, நம்ம விளங்குவோம் அப்படி, அவர் நல்லா இருக்கிறார் நல்லா இருக்கிறார், நீ எங்க வந்தானா நம்ம கேட்போம். ஆனா அவங்க விளங்கி கொள்வாங்க என்ன, இது thel கொத்திருக்கேன்னு அவங்க விளங்கி கொள்வாங்க. அதுதான் சலீமன்னு சொல்றாரு. அப்ப அவங்க சொல்றாங்க சரி வராது, எதை மறுத்தீங்களோ அது கிடைக்கணும், விருந்து தரையலான்னு சொன்னீங்க தானே, அது கிடைக்கும்னா வேண்டாம் என்ன செய்யறோம், வந்து மந்திரிக்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ எங்களில் ஒரு ஆள் முன்னுக்காகினார், அவருக்கு மந்திரித்தல்டா என்னன்னே தெரியாது. எங்களில் ஒரு ஆள் முன்னுக்காகினாரு, அவருக்கு மந்திரித்தலண்டா என்னன்னே தெரியாத ஒரு ஆள். அவர் முன்னுக்காகி என்ன செஞ்சாருண்டா, அவருடைய எந்த இடத்துல வந்து அந்த பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த இடத்தில், அதாவது ஃபன்தலக யத்ஃபலு அலைஹி வ யக்ரவு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சூரத்துல் fathiha ஓதிக்கொண்டே இருந்தார். அந்த இடத்துல அந்த உமிழ்நீர் வராம நம்ம துப்புவோமே அந்த மாதிரி என்ன துப்பிக்கண்டு அவர் அந்த இடத்துல என்ன செஞ்சாரு, இந்த சூரத்துல் fathiha ஓதிக்கொண்டே இருந்தார். ஃபகஅன்னமா நஷித மின் இகாலின், அவர் வந்து ஒரு முடிச்சு போட்டுட்டு இப்படி அவள் துட்டா திடீர்னு எப்படி எழும்புவாங்களோ அது மாதிரி என்ன செஞ்சாரு, அந்த இடத்துல இருந்து எழும்பினார். ஃபன்தலக யம்ஷி வமா பிஹி கலபா, எந்த விதமான இதுவும் இல்லாம அழகா நடந்து போனார். இதை பார்த்த உடனேயே அதாவது இவற்றை கேட்குறாங்க. அது ரசூலாங்கிட்ட வந்தவர். அதுக்கு பிறகு என்ன செய்றாங்க, அவங்க ஒரு கொஞ்சம் ஆடு ஒரு கொடுக்குற முப்பது ஆடு சில அறிவிப்புகள் வருது, அந்த ஆடு கொஞ்சம் கிடைக்குது. சொன்னாரு சாப்பிட்டுருவானா, கேட்டது ஓகே, அதுக்கான இங்கே எல்லாரும் என்ன செஞ்சிருவானா, இதை சாப்பிட்டுவான. ரசூலாங்கிட்ட போய் கேட்போம், இது ஹலாலா ஹராமான்னு கேட்போம். சூரத்துல் fathiha ஓதிட்டும் ஹலாலா ஹராமான்னு யோசிக்கிறாங்க. இப்போ பாருங்க, அப்ப எடுத்துட்டு நேர ரசூலாங்கிட்ட போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, வமா யுத்ரிக அன்னஹா ருக்யா, இது manthirithal தானு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப manthirithal தாண்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவருக்கு மந்திரித்தல்லாம் தெரியாது, ஆனா சூரத்துல் fathiha தெரியும், இது முக்கியமான சூறான்றது தெரியும். உங்களுக்கு manthirithal இது சூரத்துல் ஃபாத்தியாவால இந்த மாதிரி எல்லாம் குணமாகும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் அதை ஆதரிக்கிறாங்க.
ஆதரிச்சுட்டு கது அசபுத்தும், நீங்க செஞ்ச வேலை சரியான வேலை தான். எக்ஸிமு வதுரிபுலி மாக்கும் சஹ்மா, எனக்கு ஒரு பங்கு வச்சிருங்க நாங்க சொல்லுவாங்க. ஒரு முப்பது ஆடுனா ஒரு ஆட்டை இங்கே ஒதுக்கிங்க நாங்க. நம்ம யாரோ அக்கிக்கா கொடுக்க போறோம் ஒரு ஆட்டை தரமையாக எடுத்துற மாதிரி எங்களுக்கு ஒரு பங்கு என்ன செஞ்சிருங்க, எங்களுக்கு ஒதுக்கிருங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு ஒரு பங்கு என்ன செஞ்சாங்க, ஒதுக்கிருங்க நாங்க. பிழை இல்லை, அப்படியா இல்லையா? அவர் வந்து கஷ்டப்பட்டது அவரு. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, முப்பதுல ஒன்று எங்க என்ன செய்ய, இங்க ஒரு பகுதி என்ன செஞ்சிருங்க, ஒதுக்கிருங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாராளமாக நடந்து கொண்டார்கள், இங்கிதமாக நடந்து கொண்டார்கள்ன்றதுக்கு இது ஒரு பெரிய ஒரு செய்தி. ஆ சரி, நம்ம வான அவங்களா தந்தா தரட்டுன்னு பார்த்துக்கிட்டு நிக்கல, ஒரு ஆட்டை ஒதுக்கிருங்கன்னா அந்த சந்தோஷத்துல என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் ஷேர் ஆகி கொண்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சொல்லிட்டு ஃபதஹிக ரசூலுல்லாஹ், இப்ப நம்மளாம் சிரிச்ச மாதிரி ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க. இப்படி சொல்லி எனக்கு ஒரு பங்கு வைங்கன்ட்டு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, சிரிச்சாங்க என்ற செய்தி நாங்கள் புகாரில ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கத்தில் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதுல இன்னொரு முக்கியமான எங்களுக்கு இது ஒன்று கிடைக்குது. சூரத்துல் fathiha வை நம்ம முஸ்லீம் ஒருத்தர் தான் பாதிக்கப்பட்ட ஓதனம்ன்றது அல்ல. இந்த மாதிரி விஷயங்கள், கடிகள், இது மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்து நமக்கு குணப்படுத்த நம்ம அந்த ஆளுக்குள்ள தைரியம் நம்மளுக்கு இருக்கணும். அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்துச்சு சூரத்துல் fathiha ல. நமக்கு நமக்கு ஓதுறதுக்கு நம்பிக்கையே இல்லை. விளங்கிட்டா பாம்பை கண்டாலே ஹாஸ்பிட்டலில் தான் இருப்போம் நம்ம, கொத்து இல்லை அது அந்த லெவலில் நம்ம இருக்கிறோம். அதுக்கு பின்னால இன்னொருவருக்கு போய் நம்ம சூரத்துல் fathiha ஓதி வந்தால் மௌத்தாகினா பார்த்துக்கோங்க. அப்ப அதனால நம்மகிட்ட ஈமான் சரியா இருக்கணும், நம்மகிட்ட நம்பிக்கை ஈமான் இறைவன் மீது உள்ள தவக்குலும் சரியா இருக்கணும். அதுல அப்படி நம்பிக்கையோட நம்ம ஒரு அந்நியனுக்கு ஓதினாலும் அது பலன் அளிக்க என்ன வாய்ப்புண்டு. ஆனா நிபந்தனை, அவர் யூதர் அல்லது கிறிஸ்தவராக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். முஸ்லீம் அல்ல. அதாவது சிறுக்கு, அதாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பரந்த சிறுக்குன்னு சொல்லுவோமே, அதாவது யூத கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை ஏக இறைவன் நம்பிக்கைன்னு தான் சிறுக்கு அவங்களுக்கு என்ன செஞ்சது வந்தது. ஆனா அதுக்கு வெளியே உள்ளவங்க அப்படி இல்லை, அவர்களுக்கு செய்ததாக எந்த விதமான செய்தியும் என்ன செய்யல, வரல. யூத கிறிஸ்தவரோடு சம்பந்தப்பட்டு மட்டும்தான் என்ன செய்து இது வருது. அந்த மாதிரி அவர்களுக்கும் செய்வது தவறில்லை என்பது இந்த செய்தி எங்களுக்கு சொல்லுது. அடுத்ததாக அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அத அந்த இந்த மாதிரி மந்திரித்தலை மற்றவர்களுக்கு செய்ய படித்து கொடுக்குமாறு சொன்னது அனுமதிச்ச அடுத்த செய்தியில, அதாவது இது ரெண்டாவது பகுதியாக இருந்தாலும் அதுல ஒரு உபபகுதி என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டின மாதிரி வரக்கூடிய ஒரு சில செய்திகள் முஸ்லீம்ல வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என்ன இது, அதாவது ஜாஃபர் ரலியல்லாஹு குடும்பத்தை பார்த்தா எப்ப பார்த்தாலும் முஸ்லிமாவே ஒரு மெலிஞ்சிட்டே இருக்கிறாங்க, ஒண்ணுமே சரி வருதில்லை அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது பாராட்டத்தக்க மெலிதலுமிக்கு பார்த்தா பயப்படுற மாதிரியான மெலிதல் என்ன செய்யுது இருக்குது. அப்ப கேட்கிறாங்க. கேட்ட உடனே அஸ்மா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, துசிபுஹுமுல் ஹாஜா, அவங்களுக்கு வந்து அதாவது இல்ல, அதாவது அவங்களுக்கு ஏதாவது வறுமையின் காரணமாக அப்படி ஏற்படுகிறதான்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இல்ல இது கண்ணேறுன்னாங்க, இது கண்ணேறுனாங்க. அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கணும்னா அது ஒரு அனுபவ அறிவு, அது ஒரு அனுபவ அறிவு, அது அவங்களுக்கு இருக்குது, நம்மளுக்கு தெரியாது. அது அது ஒரு அனுபவ அறிவு. அவங்க என்ன சொல்றாங்க, இது கண்ணேறு அப்படின்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இர்கிஹிம், அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மந்திரத்தை ஓதி பாருங்க அப்படின்னு நாங்க ரசூலாங்க. அப்ப உடனே எடுத்து காட்டுற அரத தலகி, இது ஓகே அல்லாஹ்வின் தூதரே சொல்லலாமா இது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஃபகால இர்கிஹிம், இது ஓகே ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு இதை என்ன செய்யலாம், நீங்க செய்யலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதுபோல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, குன்னா நரா ஃபில் ஜாஹிலியா ஃபகுல்னா யா ரசூலுல்லாஹ் கைஃப துரா ஃபீ தாலிக் கைஃப தரா ஃபீ தாலிக். நாங்க அதாவது ஜாஹிலிய காலத்துல மருத்துவம் செஞ்சுட்டு வந்தோம், நீங்க இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஅரது அலா ருகா அலைய ருகாக்கும், உங்களது மந்திரத்தெல்லாம் எனக்கு எடுத்து காட்டுங்க. லா பஅஸ பிர் ருகா மா லம் யகுன் ஃபீஹி ஷிர்க், ஷிர்க் இல்லாத வரைக்கும் manthirithal என்னது எந்த பிரச்சனையும் இல்லை, காட்டுங்கன்னு ரசூல் அங்க சொல்லி அதுக்கு அங்கீகாரம் வழங்கின செய்தி என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இன்னொரு செய்தி சுனன் அபூதாவுதுல வருது. அதாவது ஷிஃபா பின்து அப்துல்லா என்கின்ற ஒரு பெண்மணி, ஷிஃபா பின்து அப்துல்லா தஹல் அலைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானா இந்த ஹப்ஸா, நான் ஹப்ஸாட்ட உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், ரசூல் அங்க வந்தாங்க. வந்து கேட்டா ஃபகால லி அலா துஅல்லிமின ஹாதிஹி ருக்யத்தன் நம்லா கமா அல்லம்திஹல் கிதாபா, நீங்க அவங்களுக்கு எழுத படிச்சு கொடுத்தீங்க, ஹப்ஸாக்கு ஹப்ஸாக்கு அரபு எழுத படிச்சு கொடுத்த மாதிரி இந்த அதாவது சிரங்குக்கு எப்படி அதாவது மந்திரிக்கல் என்றதையும் என்ன செய்யுங்க படிச்சு கொடுங்க அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி அபூதாவுதுல மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கத்துல பார்க்கிறோம். அப்ப எழுதவும் படிச்சு கொடுத்திருக்கிறாங்க, இதை என்ன செய்யுங்க படிச்சு கொடுங்க என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம்.